Savukku Shankar பேசிய சர்ச்சைக்குரிய கருத்துல தங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு காவல்துறையில பணியாற்றுற பெண்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிற அந்த காணொலியை ஒளிபரப்பியதற்காக ரெட்பிக்ஸ் ஊடகம் மனம் திறந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்றதா அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. பெண் காவலரை அவதூறா பேசியதா அளிக்கப்பட்ட புகார்ல யூடியூபர் savukku shankar கைது செஞ்சு போலீசார் சிறையில் அடைச்சாங்க. இந்த நிலையில savukku shankar கைது தொடர்ந்து அவரை பேட்டி எடுத்து ஒளிபரப்பு செஞ்ச தனியார் யூடியூப் சேனலோட ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெனரல்ங்கிறவரையும் போலீசார் கைது செஞ்சாங்க. இதனைத் தொடர்ந்து ஃபெலிக்ஸ் ஜெனரல் கைது செய்யப்பட்டு தற்போது நீதிமன்ற காவல்ல வைக்கப்பட்டிருக்காரு. இந்நிலையில தான் ஒரு தனிப்பட்ட நபரோட கருத்துக்கான நெறியாளரை எப்படி கைது செய்யலான கேள்வியும் எழுந்துட்டு வருது. ரெட்பிக்ஸ் நிறுவனம் சார்பில் அறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கு. அதுல savukku shankar பேசிய சர்ச்சைக்குரிய பேச்சுல ரெட்பிக்ஸுக்கு உடன்பாடு இல்லைன்னும் அது ரெட்பிக்ஸோட கருத்தும் இல்லைன்னும் அந்த காணொலியால காவல்துறையில பணியாற்ற பெண்கள் வருத்தம் அடைஞ்சு இருக்கிறதுனால ரெட்பிக்ஸ் நிறுவனம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி ஏன் savukku மீடியாவை டார்கெட்டுங்கிற தலைப்புல ஊடகத்தோட ரெட்பிக்ஸ் ஊடகத்தோட ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெனரல் savukku shankar நேர்காணல் செஞ்சாரு. அந்த நேர்காணல்ல தமிழ்நாடு காவல்துறையில பணியாற்றுற பெண்கள் குறித்து savukku shankar பேசிய சர்ச்சைக்குரிய கருத்து savukku shankar கருத்து தானே தவிர ரெட்பிக்ஸ் ஊடகத்தோட கருத்து இல்லைன்னும் பெண்களோட மாண்பையையும் சுயமரியாதையையும் மிக உயர்வா ரெட்பிக்ஸ் ஊடகம் கருதுன்னும் savukku shankar பேசிய அந்த சர்ச்சைக்குரிய கருத்து காவல்துறையில பணியாற்றுற பெண்களுக்கு மிகவும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கணும். இதனால இந்த காணொலியை ஒளிபரப்பியதற்காக ரெட்பிக்ஸ் ஊடகம் மனம் திறந்து மன்னிப்பும் கேட்டுக்குது. சர்ச்சைக்குரிய அந்த காணொலி வழக்கு நிலுவையில இருக்கிறதுனாலையும் காவல்துறை விசாரணைக்கு தேவைப்படுவதனாலையும் வேறு யாரும் பார்க்காத வண்ணம் பிரைவேட் செய்யப்பட்டிருக்கணும் ரெட்பிக்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்கு. இவ்வாறு அந்த அறிக்கையிலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு.